பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை இரண்டு. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வல பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு உறவுகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே நீங்களும் என்னை ஆசீர்வதியுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் உண்மையிலே என்னோடு தங்கும். அநேக தாய்மார்கள் இருக்கிறீர்கள், தந்தைமார்கள் இருக்கிறீர்கள், சிறு குழந்தைகள் இருக்கிறீர்கள், வாலிப தம்பி தங்கைகள் இருக்கிறார்கள். நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவருடைய வல்லமை என்னை தாங்கிக் கொள்ளும். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் கடவுளுடைய சித்தம் என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். கடவுள் நம்மோடு கூட இல்லை என்றால், கடவுள் நம்மை வழிநடத்தவில்லை என்றால், கடவுள் நமக்கு பக்கபலனாய் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் வெறுக்கப்பட்டு விடுவோம், அவமானப்படுத்தப்பட்டு விடுவோம். இந்த உலகத்தில் இருந்து நாம் எளிதாக மாய்ந்து போய் விடுவோம். எனவே வாழக்கூடிய நாட்களிலே விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்களாக இருப்போம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இரண்டாவதாக, பொறுமையாக இருக்கும் பொழுது அநேக வெற்றிகளையும் அநேக காரியங்களையும் செய்து முடிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் சில கேள்விகளை என்னிடம் கேட்டார்கள். அந்த கேள்வியை வைத்து இந்த செய்தியை நான் உங்களுக்கு கொடுக்க ஆண்டவர் என்னோடும் உங்களோடும் கூட இருப்பாராக. கடவுள் வழி நடத்துவதை உணர்வது எப்படி? இன்னும் தெளிவாக சொல்ல போனால், கடவுள் என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்துவதை எப்போது நான் புரிந்து கொள்ள வே முடியும்? எப்படி நான் அறிந்து கொள்ள முடியும்? அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கின்றார். அப்படித்தானே? அவருடைய வல்லமையினால் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். நீங்கள் தவறு செய்யும் பொழுது அவர் உங்கள் மீது இரக்கம் கொள்ளுகின்றார், பரிவு கொள்கின்றார், உங்களை ஆசீர்வதித்து மீண்டும் அவர் உங்களை சேர்த்து கொள்ளுகின்றார். ஆனால் அவர் நம்மோடு கூட இருப்பு இருப்பதை எப்படி உணர்ந்து கொள்வது? ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்லுகின்றேன். நீங்கள் இந்த சாலையிலே நடந்து போய்கொண்டு இருக்கலாம், அல்லது மெயின் ரோட்டிலே நடந்து கொண்டு இருக்கலாம். சில நேரங்களிலே நமது அருகிலே ஒரு காரோ அல்லது பைக்கில் செய்கிறவர்களோ நம்மை இடிக்கிறது மாதிரி வந்து போவார்கள். உடனடியாக நாம் பயந்து போய் அப்படியே நிற்போம். அப்படித்தான் இந்த அனுபவம் இருக்கின்றதா? கண்டிப்பாக இருக்கும். எனக்கெல்லாம் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அந்த நொடி பொழுதில் ஆண்டவர் உங்களை கைவிடாதபடி உங்களை வழி நடத்துவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உடனே நீங்கள் என்ன சொல்வீர்கள்? ஏசப்பான்னு கூப்பிடுவீங்க, அல்லது இயேசுவே நன்றின்னு சொல்லுவாங்க சொல்லுவீங்க, மாதாவே உமக்கு நன்றின்னு சொல்லி சொல்லுவீங்க. அப்படிதானே? கண்டிப்பா நீங்க சொல்லியிருப்பீங்க. பிரியமானவர்களே, இதுதான் கடவுள் வழி நடத்துவதற்குரிய அடையாளம். இரண்டாவதாக, நாம் நம்மளுடைய பலவீனங்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவர் இதை எனக்கு செய்வார் என்று சொல்லி நாம் ஜெபித்து விட்டு நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது கடவுள் அவர்களோடு கூட இருந்து வெற்றியை கொடுப்பார். ஹல்லேலூயா. அவர் அவர்களோடு கூட இருந்து அந்த ஒரு இன்டர்வியூலே வெற்றியை கொடுக்கலாம், தொழிலிலே முன்னேற்றத்தை கொடுக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கலாம், திருமண தடையை மாற்றலாம், கேன்சர் நோயை குணமாக்கலாம், வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு நல்ல ஒரு பலனை ஆண்டவர் கொடுக்கலாம். ஏனென்றால் நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அந்த காரியத்தை செய்திருக்கிறீர்கள், கேட்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த மறந்துவிடக் கூடாது. மூன்றாவதாக, சில பேர் சொல்லுவார்கள், என்னிடமே சொல்லி இருக்கிறார்கள், ஃபாதர் நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள், நீங்கள் ஜெபித்து எனக்கு இது நடந்து விட்டது என்றால் நான் கடவுளுக்காக இந்த காணிக்கையை கொடுக்கிறேன் என்று சொல்லுவார்கள். அன்பார்ந்தவர்களை, நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். மனம் உவந்து கடவுளுக்காக கொடுக்கிறது வேறே, எனக்கு கடவுள் இதை செய்தால் நான் அவருக்கு இதை செய்வேன் என்று நீங்கள் ஒரு நாளும் சொல்லக்கூடாது. உங்களுடைய பணமோ பொருளோ செல்வமோ கடவுளுக்கு தேவையில்லை என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். பொருத்தனை வைத்து நீங்கள் ஜெபிப்பது வேறே, நான் நீர் எனக்கு இதை செய்தால் நான் அதை செய்வேன் என்று நீங்கள் சொல்லி நீங்கள் ஜெபிக்க கூடாது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கடவுளோடு இணைந்திருக்க முயற்சி செய்யுங்கள். பாருங்கள், மோயிசன் அழகாக ஆண்டவரிடம் ஜெபித்தார். ஆண்டவரே, இந்த இடத்தில் இருந்து நீர் எங்களோடு கூட வரவில்லை என்றால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம். பாருங்கள் எவ்வாறு பேசினார், ஒரு நண்பரோடு பேசுவதை போல். ஆண்டவர் அவருக்கு பதில் மொழி கொடுத்தார். ஏனென்றால் ஆண்டவர் அவர் அழைத்து வந்து பார்வோனுடைய கரத்தில் இருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவித்தார். எனவே நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னோடு வருவேன் என்று சொல்லி மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவரை வழி நடத்தினார். நாற்பது லட்சம் மக்களும் அங்கே ஒரு சாட்சியாக இருந்தார்கள். ஆனால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அழகாக பாருங்கள், அப்பொழுதுதான் அவர் கேட்கின்றார், நீர் யார் என்று. அந்த முள் செடி நடுவிலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்த பொழுது விடுதலை பயணம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் கடவுள் மோசேயை நோக்கி இருக்கிறவராக இருக்கின்றவர் நானே என்றார். அன்பார்ந்தவர்களே, அவர் இருக்கின்றார், இருந்தார், இருந்து கொண்டு இருக்கின்றார், இனியும் இருப்பார். அவர்தான் உங்களை வழி நடத்த முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்களோடு கூட இருக்கிறவர்களோ அல்லது உங்களுக்கு இதுவரை நண்பர்களாக இருந்தவர்களோ யாரும் வழிநடத்த முடியாது. எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு பிரிந்து போவார்கள். நம்முடைய தாய் தகப்பன், பாட்டி தாத்தா, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், நம்மோடு பணி செய்து கொண்டு இருக்கிறவர்கள், நாமும் கூட அந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் கடந்து சென்று விடுவோம். ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவர் என்னை எப்பக்கத்திலும் வழிநடத்த வேண்டும் என்று ஆண்டவர் ஆண்டவரிடம் செபிக்க வேண்டும். திருப்பாடல்கள் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். எல்லாவற்றிற்கும் ஆண்டவருக்கு ஆண்டவர் தான் நமக்கு எல்லாம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய கண்களில் இருந்து தப்ப முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் அறிந்திருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் பாவம் செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுகின்றார். நாம் போய் மனம் மாறி பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே மீண்டும் அவர் நம்மோடு கூட வந்து நமக்கு அறிவுரை சொல்லி நமக்கு நம்மை அன்பு செய்து நம்மை கண்ணோக்கி அவர் வழியில் நடத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் உன்னை வழி நடத்துவதை உன்னை உணர வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பல வழிகளில் அவர் உங்களை உணர வைத்திருக்கின்றார். பாருங்கள், இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லுகின்றேன். ஒருவேளை நீங்கள் பாவத்தில் விழுகிறீர்கள் என்றால், பாவம் செய்ய போகிறீர்கள் என்றால், அதற்கு முன்பாக ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தில் உணர்த்துவார், இது தவறு, இதை செய்யாதே என்று. இதுதான் ஆண்டவர் வழி நடத்துவது. தீமைக்கு துணை போகாதே என்று ஆண்டவர் உங்களோடு பேசுவார். கண்டிப்பாக நீங்கள் அதை உணர்ந்து இருப்பீர்கள். எப்பொழுது அதை மறப்பீர்கள் தெரியுமா? பாவத்திற்கு மேல் பாவம் செய்து அந்த பாவத்திலே பழகி போன பிறகுதான் ஆண்டவருடைய குரலை கேட்க முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் உங்களை விட்டு போய்விடுவார் பிரியமானவர்களே. ஆனால் கடவுள் வழி நடத்துவதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னோடு இருக்கின்றார். அதிகாலையில் எழுந்த உடனே ஆண்டவருக்கு தான் முதல் மரியாதை செலுத்துவேன், ஆண்டவரோடு பேசுவேன். தூங்க போவதற்கு முன்பாக மொபைல் போனை அப்புறப்படுத்திவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து வேதம் வாசித்து ஜெபமாலை சொல்லி ஜெபித்து என் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் படுக்கை அறைக்குள் கடந்து செல்வேன் என்று தீர்மானம் எடுத்து ஆண்டவரோடு பேசி பாருங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நற்கருணை நாதரிடம் நாம் உருக்கமாக மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உண்மையுள்ள தெய்வமாய் எங்கள் நடுவில் இருந்து நம்பிக்கையில் தொடங்கி எங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருந்து நிறை வாழ்வையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மீது கண்களை பதிய வைக்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக, சந்தோஷத்தை தருவதற்காக உம்மையே தகன பலியாக கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்தீரே சுவாமி. ஆண்டவரே, அதை பற்றி அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் மீண்டும் மீண்டும் நாங்கள் பாவத்தில் விழுந்து நீர் கொடுத்த அருளையும் ஆண்டவரே நீர் வழி நடத்துதலையும் உணராமல் இருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றீர். மொய்சனோடு கூட இருந்தீரே, இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்தீரே, எங்களுடைய மூதாதையர்களோடு கூட இருந்தீரே, அதே போல் எங்களோடும் கூட இருந்து எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து ஆண்டவரே எங்களுக்கு அறிவு புகட்டி ஆண்டவரே எங்களை கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதித்து நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே, என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். நோய்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, பேய்களில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, சாத்தானுடைய கட்டுகளை அபத்தமாக்கி போடுவீராக. அனைத்து தடைகளையும் குடும்பங்களில் இருந்து அப்புறப்படுத்தி பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தையும் திருமண தடைகளையும் அப்புறப்படுத்தி கொடுமையான கேன்சர் நோய்களையும் குணமாக்கி பிள்ளைகளை வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எல்லோரையும் ஆசீர்வதியும். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கும் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, கடவுள் வழிநடத்துவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். கடவுள் நம்மோடு கூட இருந்தால், நாம் கடவுளோடு இணைந்திருந்தால். இப்பொழுது அவரோடு இணைந்திருக்கக்கூடிய வரத்தை கேட்டு அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.